கதை பெயர் அவன காணோம். நான் அப்போது தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தேன். என் கிளாஸில் வினுன்னு ஒரு ஃப்ரெண்டு இருந்தான். ஒரு நாள் அவன் வித்தியாசமாக நடந்துக்க ஆரம்பித்தான். அவன் எங்ககிட்ட என் மூளைக்குள்ளே கொஞ்சம் பூச்சிகள் போகிற மாதிரி இருக்குன்னு சொன்னான். நான் அவன்கிட்ட, நீ ஓகே தானே, உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்லன்னு கேட்டேன். ஆனால் அவன் அதுக்கு எந்த பதிலும் சொல்லலை. நான் அன்னைக்கு அவனை லஞ்ச் டைம்லேயும் பார்க்கல, பிரேக் டைம்லேயும் பார்க்கல. அடுத்து அவன் ஸ்கூலுக்கு ஒரு 3 நாளாக வரல. நான் என்னோடய டீச்சர்கிட்ட வினுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டேன். அவங்க அதுக்கு, இதெல்லாம் உனக்கு தேவையில்லை, நீ போன்னு சொன்னாங்க. மறுநாள் வினுவோட அம்மாவும் அப்பாவும் பிரின்ஸிபல் கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. நான் அதை கவனிக்க ட்ரை பண்ணேன். அப்போ அவங்க பேசுனது எனக்கு விட்டு விட்டு தான் கேட்டுச்சு. மொதல் அவங்க ப்ளீஸ்னு ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு. அடுத்து நான் இன்னும் டோர்கிட்ட காதை வச்சு கவனிக்க ஆரம்பித்தேன். அப்போ அவங்க, என் பையனை பார்த்து பயப்படாதீங்க, அவன் சின்ன பையன்தான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்து டீச்சர் என்னை கவனித்து, இங்கே என்ன பண்ணிகிட்ருக்க, கிளம்பி கிளாஸ்க்கு போன்னு சொன்னாங்க. நானும் பயந்து அங்கேருந்து சீக்கிரம் கிளம்பிட்டேன். நான் அவன்கிட்ட கடைசியாக பேசினதுக்கப்புறம் நான் அவனை இப்போ வர பார்க்கல. என் பக்கத்து கிளாஸில் இருக்கிற ஒரு பையன் வினு தனியாக காட்டுக்குள்ளே போயிட்டு வந்ததுலேருந்து தான் அவனுக்கு என்னமோ ஆகிருச்சுன்னு சொன்னான். அவன் அன்னைக்கு நிச்சயமாக வினுவை தான் பார்த்தானா, இல்லை அவன் சொல்கிற மாதிரி உண்மையிலேயே வினு காட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வித்தியாசமாக நடந்துக்க ஆரம்பிச்சிட்டானான்னு தெரியல. இது நடந்து 10 வருஷம் ஆச்சு. எனக்கு இப்போ வர வினுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. அவன் எங்கே இருக்கான்னு தெரியல. நான் எவ்வளவு தேடியும் என்னால் எதுவும் கண்டுபிடிக்க முடியல. இதோட இந்த கதை முடியுது.